நான் அம்மம்மா ஜெயராமண்ணா மற்ற வந்துட்டு விஷயா
வாழையில நெளிவிடுங்க. என்ன சார்? டங் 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 டங்.
அப்பளம் பொரியல்.
இதே என்ன ரொட்டியே இல்ல அப்ப
அம்மா கதைச்சா அப்பளத்தை அழிப்பின்னு கதைக்கலையா?
வைக்க சொன்னேன்.
நம்ம இப்படி சந்தோஷமா இருந்து சாப்பிடுங்க. இங்க வந்து கதை ஒரு நாளைக்கு.
சந்தோஷமா சாப்பிட எங்களையும் கூப்பிடுங்க, நாங்கள் மாதிரி சந்தோஷமா சாப்பிடுவோம்.
ஓ அம்மாண்ட மரக்கறி சாப்பாடு கண்கலங்க.
கொட்ட போய் ஆ
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன்
நான் பிஸியா
நான் ஜெயராம்.
ஜெயராம். இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வளமை போல வந்துட்டு எங்கண்ட விட்டு மொத்தத்தில் நிற்கிறோம்.
முத்தத்துல நிக்கிறோம்.
இப்போ வந்துட்டு
அது என்ன பூக்கண்டு இல்லையே
அது முத்தத்துல நிக்கிறோம், பூக்கண்டுக்கு மேல இருக்கிறோம்.
காலமா பிடிச்சி வந்துட்டு
நிக்கிறோம்.
கதைக்க விடுங்க அவன்.
ஆ சரி சரி.
காலமா ஃபுல்லாக வந்துட்டா இல்லை மழை பெஞ்சு கொண்டு வந்து அப்போ வந்துட்டு இன்னைக்கு வேலை வந்துட்டு கட் ஆகிட்டேன். ஜெயராம் அண்ணா உங்களுக்கு
ஓ ஏன்னு சொன்னா சரியான மழை.
புடி
இல்லை அது பொடியனை கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும் தானே.
நான் விழுந்து போடுவேன்.
என்ன ஜெயராம் அண்ணா பொடியனை கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும் தான்.
ஆ அது முண்டை விரதநாத்தில் ரெஸ்ட் வந்து
ஓ இன்றைக்கு வந்துட்டு எங்கள்ட கண்ணகி அம்மன் வந்துட்டு கொடி ஏறி மற்ற வந்துட்டு இன்றைக்கு வந்து கொடி இறக்குற நாள்.
இருக்கிறேன்.
அதனால வந்துட்டு இன்றைக்கு கொடி இறக்குறதால நாங்கள் வந்துட்டு மச்சமே இல்லைன்னு அப்போ நாங்கள் மரக்கறி தான்.
ம்
நான் மேலே அண்ணாந்து பார்த்தா காய நிற்கிறேன்.
அப்போ நாங்கள் வந்துட்டு மரக்கறி தான். அப்போ வந்துட்டு மழையும் போட்டு இப்போ நல்ல வெயில் அடிச்சோன்னு இருக்குது என்ன.
வெயில் இங்கே பார்க்கவே தெரியுது.
ஓ எனக்கும் சரியா வெக்கையா கிடக்கு.
கொளுத்துது.
நான் சொன்னா இதில் ஏசி ஒன்று கூட்ட சொல்லி
ஆனால் இவர் போட்டு கொடுப்பு மட்டும் நல்லா கிடக்கு தெரியுமா?
சும்மா அதை காட்டாங்க. அப்போ வந்துட்டு இதில் வந்து நாங்கள் சாப்பிடுமன்றக்கா தான் வந்துட்டு இல்லை நான் காய்ச்சி ஒன்று அதாவது வந்துட்டு இன்றைக்கு மரக்கறி தானே நல்ல வடிவாம சமைச்சிருப்பா.
வடிவா நான் சமைச்சு கிடக்கு, வடிவா சாப்பிடுங்க.
அப்பம்மா சோட்டியை கட்டிக்கிங்களே இல்லைன்னு
ஓ அதுதான் பேசாம இருங்க, இஞ்சி ஈரமாக கிடக்கு எல்லாம். அப்போ வந்துட்டு எல்லாம் சேர்ந்து சாப்பிடுமாண்டாக்கா தான் வந்துட்டு இந்த காய்ச்சி கொண்டிருக்கோம். அதாவது நான் அம்மம்மா ஜெயராமண்ணா மற்ற வந்துட்டு விஷயா மற்ற
இது யாருணும்
வந்துட்டு நான் இல்ல அம்மா என்ன சொல்லுவா இல்ல பிள்ளைன்னு சொல்லாதயா.
அது அக்காவோட கண.
அப்படிதான் வேற வேற குறையுது.
ஜெயராமண்ணா
அது என்ன உங்களை பார்க்க அவனுக்கு தெரியும், தாயன்னு தெரியுது. அப்ப
கதையை கிழக்கு ஜெயராமண்ணா அன்றைக்கு கதையை கிழக்கு அன்றைக்கு வீதியில புரிந்தவனே சொல்லுவா நீ என்ன மகன் சொல்லாதயா.
தங்கச்சி மாதிரி இருக்கிறாரு.
ஏ அச்சா அப்ப நீ வடிதில்ல போலடா, கதை சொல்ல வேண்டாம் போல.
அதான் அதான்.
இல்ல இல்ல தான் சின்ன பிள்ளையா.
ஓ
ஓகே தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு கணக்கு காய்ச்சி கொள்ளாம நாங்கள் வந்து சமைச்ச சாப்பாடு அப்படியே வந்துட்டு சேர்ந்து சாப்பிடுவோம்.
ஏன்னு சொன்னா சரியா பசிக்குது எனக்கு.
ஓகே தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு இருந்து சாப்பிடலாமே என்ன சார்?
வாங்க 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 போ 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 ஐயா.
வாங்க வாங்க, பசிக்குது. வாங்க.
ஏன் நீங்க வாருங்க.
மிஞ்சல் வாய்யா பாருங்க அப்படியே மாமா சிரிச்ச மேக்கடக்கு அப்படியே இருங்க அம்மா.
இங்க எங்க அப்பா மாதிரி இருக்க அப்புறங்க
அம்மா அப்படி வாங்க.
நான் இல்ல
இப்போ வாங்க அப்படியே கிட்ட இதில் வாங்க.
அது கேமராமேன் இருக்குது தலையில.
அம்மா
கேமரா அம்மா அங்கால இல்லை வேணும்.
இருக்கிறது தண்ணி யார ஊத்திட்டீங்க?
அது வாழையில தெளிக்கிறாக்கில் வேணும்.
தண்ணியை பார்த்துக்கோங்க.
ஆ இருக்கிறீங்களே இருங்க கிட்ட.
சரி கிட்ட போடுங்க. தண்ணியை பார்த்துக்கொண்டு பாருங்க.
அம்மா அது எங்க வரத்துக்கு நீரு
அதுக்கு என்ன விழுந்தால் நான்
எல்லாரையும் சூம் பண்ண தெரியாது
அப்படி சாப்பாடு காட்டையா கொண்டு வந்து
போவேன், நீங்கள் இருக்குங்க.
யா
ஓ ஆ போட்டு
கோவியான் வந்துட்டு எங்க கேமராமேன் அன்னைக்கு கிட்ட கொண்டாய்யா. இங்கே புட்டு ஜெயராமனா பிடிச்ச புட்டு.
கோவிக்கு கடுப்பு வருது.
இங்கே பிலாக்கோட்டை பைத்தங்காய் கறி,
பேரை சொல்லு.
அடுப்புல இருக்கிறோம்.
இது வந்துட்டு உருளைக்கிழங்கு கறி, இது பருப்பு, அப்படி வந்துட்டு சோயாமீன் உருளைக்கிழங்கு, இது வந்துட்டு தக்காளி பழமும் கரட் சம்பல், அப்பளம் மிளகா
ஐயோ சோயா மட்டும் இல்லை, தக்காளி பழ சம்பல்.
இது என்ன ரொட்டியே இல்ல அப்பளம் என்ன?
பொரியல். அப்படி மேலே ஏற்றும்.
அது பூரி, அது பூரி.
என்னென்னம்மா அது பூரி. அப்போ அது
அது என்ன வித்தியாசமான சாப்பாடுனோட கதை? நீல கோப்பைக்கு
அது இன்றைக்கு பூரி போட வேண்டாம்.
அது வந்து இங்கே அம்மம்மாவுக்கு வந்துட்டு என்னன்னு சொல்றது, இலங்கையில பாரம்பரிய உணவு பால், என்ன
வீட்டுல
எனக்கு ஒன்றும் தெரியாது.
பால் சோறு, பால் சோறு தானேண்டா, அதுல வந்து வெறும் சோறு வச்சு கிடக்கு.
நான் தண்ணி வாத்துட்டு
இந்தாங்க.
பால் சோறு அம்மா போடுவோம்.
இந்த தண்ணி வாத்துட்டு வரேன் ஜெயராமன்.
சரிங்க.
குட்டை போடணும்.
நூறு தடவை உடம்பக்கூடாது.
ஏன் இந்த வாழை இலையில போடணும்? நான்
அம்மாக்கா வாழையில
இல்லை எல்லாரும் பாலெல்லாம் சாப்பிடணும்.
சில வாழையில சாப்பிடணும் அப்பம்மா சொன்னா கேளுங்கோ.
அங்க அங்க நடுவு
வாழையில நெளிவடுங்கோ, நெளிஞ்சு போச்சு.
நான் போடுவோம்.
அப்படி என்ன நீங்க பண்ணும் பிறகு உங்களுக்கு ஒரு சட்டமா?
எப்படி இருந்து சாப்பிடணும் அம்மா.
அது சாப்பிடுங்க. இதுல போடுங்க அம்மாவுக்கு சாப்பாடை போடுவோமே நம்ம.
இன்றைக்கு
நானும் ஜெயராமன் இன்றைக்கு
போடுங்கம்மா, அடுத்து
போடு.
விருந்தாளி வந்திருக்கிறேன்.
அடுத்து போடுங்க. இங்கே அங்கால் பக்கம் இங்கே கவனிக்க எங்க உண்டும்.
விருந்தாளி
இங்க பாருங்க, இங்கே எண்ணெயும் வச்சு பாக்க வயசு போனாங்க வச்சு முகத்தை பாருங்க. அப்படியே அப்படி இங்கே பாருங்க முகத்தை.
அவனுக்கு டியூஷனுக்கு மேல லேட் ஆகுது.
இந்த அப்படியே ஏறாம புரியல புரியல ஏறாம பொண்ணு மகனுக்கும் போடு.
ஓ டியூஷனுக்கு நேரத்தம் போகணும்.
புட்டு கிடாக்கு
நீங்க நான் போடுறேன், நான் போடுறேன். உங்களுக்கு போட தெரியா? நீங்க சின்ன கை இல்லை உங்களுக்கு. நான் போடுவேன் பாருங்க நீட்டா என்ன மாதிரி. நீ சாப்பிட்ற நீ விட்டு.
இல்லை, அப்படி சும்மா இல்லை.
தம்பிக்கு இதில் கிடக்கு அங்கே உள்ளுக்குள்ளே.
புட்டு கிடாக்கு
சரி வினிசை போட்டு
இஞ்சி அள்ளி போடும்.
சாப்பிடுங்க வடிவா.
கணக்கு கணக்கு
ரைட். குழந்தைகள் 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 மாதிரி
ஏறாம் போடு,
இஞ்சி போடும்.
சாப்பிடுங்க.
ஏறாம் போடுடா,
யாரோ சொன்னது போன் சைலஞ்சரில் போட்டு கொண்டு புறங்க வாருன்னு.
இஞ்சி அடக்கி போடுறாங்க.
இந்தா டீசன் வினிசு டங் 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 டங். Right.
சரி என்ன
கோயில் சாப்பாடு மணி மாதிரி
அப்படி ஒரு விளக்கு
கறியை போடுவோமா? இங்கே சோயா மீன் கறியை கிட்ட கொண்டு வந்து பாருங்க. இங்கே
ஏதோ சொல்லணும் எங்களுக்கு ஜெயராமண்ணா.
இந்த காற்றை காண்டி காக்கொண்டு விடுங்க இன்றைக்கு.
ஏறாம்
பார் பண்ணாங்க. வினிசு பருப்பு கூட வா.
ஏன்னா என்ன குனிஞ்சு நிற்கிறீங்க?
பா மேலுக்கு மூட்டு வராம்.
மூட்டுவாதம் எனக்கு இதில் வைப்பேன் மேனே. அப்பளம் ரெண்டு எடுப்பேன் மேனே.
ஆ
அப்படி எஞ்சாலும் காட்டுங்க, அம்மம்மா காட்டுங்க, அம்மம்மா பாருங்க, அம்மா பாருங்க, அம்மா பள்ளி இங்கே பாருங்க, வடி சோறு கறி எல்லாம் வச்சு இங்கே பாருங்க, அப்படி
இந்தாங்க.
ம்
சாப்பாடை பாருங்க, அப்படி கோபி எப்படி கண்டு
இது பூரி என்ன
அடுத்து அந்த பிளாக்கோட்டை எடுத்து போடலாம்.
ம் கமராமேனை பார்க்க ஆசையாக கிடக்கு.
மட்டக்கறி சாப்பாடு தான் பேர்ல உள்ள பிலாக்கோட்டை பொரியலை காணையில் ஜெயராமன் எனக்கு
என்ன போடணும் என்ன போடணும்?
இல்லை இல்லை, நான் பிராக்கோட்டை எடுக்கிறேன். நான்
எனக்கு ஒரு அந்த இல்லை ஒரு
கறி போடுறத அம்மாவுக்கு போக நான் கறி ஜெயராமண்ணா
என்ன பிராக்கோட்டை
வேண்டாம்.
சோயாமீன் கறி ரெண்டு
வேறு
ம்
சோயாமீன்
ஆ
எல்லாரும் நுழைஞ்சு நுழைஞ்சு.
இதுமா உருளைக்கிழங்கு
பிலாக்கோட்டை போட வினிசு.
ஓ அது போடதான் போகணும்.
எனக்கு போட வேண்டாம்.
காணும் காணும் காணும்.
லாஸ்ட்ல அப்படியே அப்படி சாப்பாடு ஃபுல்லாக காட்டுவோம் வாழையிலையோட என்ன.
ரெண்டு மூணு குறைச்சு போயிருக்கலாம்.
வந்து கூட கேட்டேன் உங்களுக்கு.
அப்படி இந்த வாழையில மட்டும் காட்டுங்க, அப்படியே கவுட்டு காட்டுங்க.
ஏறாம் படுற பாட்டு பாருங்க.
இந்தாங்க அப்பளம் தந்துட்டானே.
இல்லை
நான் உங்களுக்கு பூரி, உங்களுக்கு அப்பளம் தந்துட்டானே.
இங்கே அப்படியே சாப்பாடை காட்டுங்க அப்படியே.
தர விரும்பினா தாங்க, இல்லையண்டா பரவாயில்ல.
இந்தாங்க
ஆமா அப்படி வைங்க, போட்டு விடுங்க வாழையில அப்படி சேர்த்து அப்படி
ம்
இந்தா.
வடியா இருக்குன்னு பாருங்க.
இந்த கையால
வேற லெவல்ல தான் இருக்கு. இந்த வாழையெல்லாம் வடிவா கிடக்குன்னு நினைக்கிறேன்.
நான் போட்ட சாப்பாடான் பாடி வேற எல்லாத்துக்கும். நீங்க என்ன அது பரிமாறி வைக்கிறீங்க?
என்ன எனக்கு இதை காணையில கரெக்ட் சம்பல் போடுங்க.
என்ன இது? இங்கடா அங்க அங்க எட்டமா போயிட்டு
ம்
ரைட்.
என்ன கண்ணு கடுத்தினா நான் சாப்பிட துவங்கிடுவேன்.
அதான் அமைதி விட்டுட்டு வந்து போயிடுவேன்.
தெரியும் தான் என்ன குணத்தை.
அதை பிடிக்கிட்டு போண்டுக்கிறாங்க.
இல்லையா அடுப்படி சிறக்கட்டும், இங்கே வாங்க நீங்கள்.
ஆமா
சரி சாப்பிடுவோமே,
ரைட், ஆரம்பிக்கலாம்.
ம்
சரியே.
கொஞ்சம் தூரத்தில் எடுக்கலாம் போல, கவர் பண்ணி இல்லை அதே வேணே.
ஓகே,
ஏறா அதை மூடி விடுங்க.
ஆ சரி. இப்படி மூடு.
சோயா மீட்டு கறி தான் அப்படியே கண்ணை குத்துது அப்படியே.
ஓ அப்பளம் எல்லாம் பறக்குது. இதை மூணு
இல்ல பறக்கா சட்டை இல்ல.
காட்டுக்கு கொண்டு போகணும்.
ரைட் உப்பை கொண்டு வா பாருங்க, நீட்டா இருக்கும்.
காட்டுக்கு
தண்ணீர் தண்ணி
விட்டு கொஞ்சம் கஷ்டம்.
ஏன் இங்கே பாருங்க, பருப்பும் கொஞ்சம் குழச்சி போட்டு.
உருளைக்கிழங்கோட இருக்கு.
ம் இங்கே
உணவு விருப்பமானதானே சாப்பிடு.
உருளைக்கிழங்கு கறி சோயா மீட்டுக்கு உருளைக்கிழங்கு போட்ட நீங்க
இல்ல அது அந்த இது என்ன இல்ல என்னது
தக்காளி பழம்
எது
ஏறாம காண்டி அது வித்தியாசம் உண்டு. ரகசியம் சொல்லாதேன்னு ஏறாம்.
கொஞ்சம் மண்டு வந்து
என்ன வடிவாக்க
என்னது
பிளாக்கொட்டை பொரிக்கல காண ஏழாம்
பக்கத்தில் ஆயிரங்களும் வச்சுக்கணும் இல்லை சாப்பிட.
இல்ல ஏறாம் இதெல்லாம் கூட சாப்பிடுறது இல்லையோ?
ரெண்டு எடுத்துனா மூன்று எடுத்துனா
ம் அப்புறம் அப்படி வச்சுட்டு ரைட்.
சாப்பாடு சாப்பாடு மாதிரி சாப்பிடுங்க. ம்
தென் பல்லால கடிச்சு சாப்பிடும்.
ஆஹா ஓஹோ
எனக்கு மத்தியானத்துல கொஞ்சம் கஷ்டம் சாப்பாடு கொடுக்க.
என்னது யாருக்கு தெரியும்? வெள்ளனையை சாப்பிட்டீங்களா சமைச்சு கொண்டிருக்கேன்.
உண்மையா அப்படியே அப்படின்னா ஒன்றும் செய்ய மாட்டேன்.
தெரியா புட்டு கொத்தி கொண்டு நிற்கிறாங்க. பார்க்கணும் போய் கோப்பை கடை கரைக்கல போட்டு அரைவாசி முடிஞ்சு சாப்பாடு. அதை மாமாமா
அதோட இருக்கிற ஒரு கஷ்டம்
முட்டை விடுறாங்க பரவாயில்ல அங்கே விட்டுட்ட.
புரிஞ்சு சாப்பிட்டு
நினைச்சதை விட வந்து வேறு லெவலில் இருக்குது. ஜெரமா அந்த பேச்சு மூச்சுலாம் சாப்பிடக்கே தெரியுது அவ்வளோத்துல வந்து நல்லா இருக்கண்டு.
காய்ச்சா அப்பளத்தால் அடிப்பீங்க.
நான் சோறு தான் காய்ச்சா இருந்தேன். நான் ஏறாம விசனம் தான் சொன்னது புட்டை வைக்க சொல்லி.
ஆ ஆமா கதைச்சா அப்பளத்தை அடிப்பின்னு கேட்கலையா
உண்மையும் உண்டடா, சாப்பிட சில பேருக்கு கதைக்கிற பிடிக்காது.
ஓ கிடைக்கப்படாதான் பசி செருக்கண்டா தான் கிடைக்கலாம்.
என்னத்த
செருக்கு
அப்படின்னா
இருக்கும் என்ன புதுசாகிறாங்க? ஏ புல்லு.
பசி இல்லாம.
அவ என்னடா சாப்பிட மனம் இல்லாத ஆக்கள்.
ஆ
உங்களுக்கு சொன்னது விளங்குகளே. சாப்பாடு போய் குறையா கேட்க நீங்கள் அப்பளத்தை அடிப்பீங்கன்னு கேட்கலையா?
சரி நான் அப்படி கேட்க நம்ம இந்த கதையெல்லாம் சொல்லாத.
ஏறான்னு சொல்ல மாட்டான். அதுதான் ரெண்டு நாள் சாப்பாட்டா
அந்த பிளாக்கோட்டையும் சாப்பிடுங்க.
ஆ ஓ நீங்க அழுதாலும் பிரச்சனை தான்.
நான் போய் அழுவேன்.
பிளாக்கொட்டையும் பொடி பொடி அந்த பொடி.
அம்மா பிலா கொட்ட போய் ஆ
ஆ அம்மாண்ட மரக்கறி சாப்பாடு கண்கலங்க வைக்குது என்ன அவ்வளோ உரைப்பு.
அவ்வளவு உரைப்பு போலடா.
அப்படிலாம் பாய்த்தங்காயும் வாழைக்காயும் போட்டு குழம்பு வைக்கிறதா நாங்கள். ஆனால் பாய்த்தங்காயும் பிலாக்கொட்டையும் போட்டு குழம்பு வைக்கிறோம்.
வாழைக்காயே பிடிக்காது, வாழைப்பழமே பிடிக்காது. நான் சாப்பிட்றதே இல்லை வாழைப்பழம்.
எனக்கு இதர பழம் மட்டும் பிடிக்கும், இதரம் கப்பல்.
ம்
அன்றைக்கு யாரோ கல்யாண வீட்டுல நாலஞ்சனங்களை சோத்தை சாப்பிட்டு கடைசியாக அப்பளம் சாப்பிட்டு சி வாழைப்பழம். ஐயோ வயிறுல என்ன செய்யுதுடா.
நான் அப்படி சொல்லக்கூடிய தெரியும், இப்படியே பாக்குறேன் கேட்டுப்பேன்.
அல்சர் வந்தா
கடைசி சொல்ற சாத்தியம் இல்லை.
அப்படி சொல்லக்கூடாது.
அப்படி இந்த மரக்கறி சாப்பாடு
எங்கட விட்டு 6 நாளைக்கு இருந்தீங்கன்னா அண்ணா துணை காசு தான் வரும்.
இது வாங்க சாப்பாடு அப்படி குழைச்சிட்டு
குளம் கூழ்
அவன்டா அவன்டு
தமிழ் சாப்பிடணும். சாப்பிட்ற சாப்பாடு பாரு.
கதையை நீ பொச்சடிச்சு பொச்சடிச்சு சாப்பிடுங்க, கதைக்கிறீர்கள் இல்லையே. வேற என்ன கட்டணும் பிளாக்கோ டைம் இல்லை வச்சு நான்.
அன்னைக்கு நாங்கள் ஒரு இடத்துல போய் பேசாரு.
பேரும் சாப்பிட்றேன் இல்லையா பிளாக்கொட்டை?
எது மொட்டை மாடிக்கு நிலாவா தெரியல இல்லை.
ஆ
ஆ
அது இரவுண்டா இல்ல, இது பகலடா
பிளாக்கொட்டை
எங்களோட பகல்லாம் நிலா காணலாம்.
இரவு.
பிளாக்கொட்டை சாப்பிட்றேன் இல்லையா?
ஆ என்னடி ஆப்பம்மா நீங்க பிளாக்கோட்டையிலே குடியா நிற்கிறா? ஆ வேற ஒரு புட்டு பின்னுக்கு போகும் தெரியுமா?
ஏறாம் இந்த புட்டுக்கு வாழைப்பழத்தை மிரிச்சு போட்டுட்டு
ஓ
பார்த்து
ரொம்ப சீனியும் போட்டுட்டு
இப்பயும் குழந்தையாவே யோசிக்கிறீங்க தெரியுமா அம்மா.
அம்மம்மா அந்த காலத்துல அப்படித்தான் கொடுத்து பழக்கியிருக்கா. அதான் அந்த மெயின் செட் இப்போ வந்து கொண்டு அம்மாவுக்கு.
அப்படியே இஞ்சிடா ஏறாம் நீதான்.
ஆனா இதுக்கு நாங்க புட்டுக்க சீனி எல்லாம் போட்டு தேத்தண்ணி விட்டு சாப்பிட்டு நாங்க
ஆ
என்னது
புட்டுக்க
ஏறாம் தம்பளாங்க அதான் நான் ஏறாம சொன்னேன்.
என்ன புட்டுக்க
புட்டுக்கு சீனி போட்டு மாத்தே தண்ணி எல்லாம் இருந்தா விட்டேன் நான். விட்டு சாப்பிட்டேன் நான்.
ஆத்து
சொதி மாதிரி இருந்தது.
இது அப்பளம் சாப்பிடுறது தெரியுமா ஏறாம்?
ஆ அப்புறம் கோப்பம் மேல இருந்தா நான் சாப்பிடுறேன்.
சாப்பிடலாம் அப்பளம்.
அந்த பொரியல் மட்டும் நாளுக்கு போய் கொண்டு அம்மா தம்பி.
என்ன தெரியும் தம்பிக்கு பொரியலோட சாப்பிடுவாங்க, கறியோட சாப்பிடக்கூடாது.
அப்புறமே பேப்பர் மேய கிடக்கு.
இதோ
முழுசுங்க சாப்பிடு.
உருளைக்கிழங்கு தேவைண்டா டக்குன்னு கேளுங்க, டக்குன்னு தூக்கி தரலாம்.
ஓ ஒரு நானும் இல்லை.
இந்த உருளைக்கிழங்கு நீங்கள் தின்னுங்க.
ஏ உங்களுக்கு தரலாம், சாப்பிட்டு பாருங்க கொஞ்சம் சாடியா.
இன்றைக்கு வந்துட்டு வாழை இலையில சுத்தமான ஒரு விருந்து தானே
அம்மா சாப்பிட்டா.
சாப்பிடுங்க.
இது இருக்கு அந்த சம்பல் ரெடி பண்ண என்னது
உடல மீன்
உடல் முளைக்கையும் இருக்கு. உருளைக்கிழங்கு கொஞ்சம் இடிக்கிறதுக்கு
டேய் உன் கையில சட்டு இல்லையே எங்க?
இங்கே நாங்கள் நசிக்கிறோம் தானே.
அது ஒன்று ரெண்டு அவிஞ்சிட்டு போடா கப்ப.
ஆ
கிலோ உருளைக்கிழங்கு,
தினசரி அமர்த்தி காட்டுவா என்ன சார்வா அமர்த்தா
இங்க
கிலோ உருளைக்கிழங்கு
இங்க பேர்
என்ன சொல்லுவாங்க?
வாழைக்கு கீழே விழுகுது.
சூத்த.
என்ன உருளைக்கிழங்கு
அப்படி இல்ல ஜெயராம் அப்படித்தான் கதைக்கிறவன்.
அதான் கிளி வைக்கிறவர்.
கன நாள் தானே பெண்டு
அம்மா நான் காட்டும் பேசக்கூடாது.
ம் காட்டு.
அது பழக்கத்தை.
புளிய கொண்டு எல்லாம்
நான் மட்டும் கூட கேட்க உள்ளே இருக்குது. ஆனா இதுக்கு முடிய வந்து கேட்டதா சொல்லு.
ம்
சாப்பாடு சாப்பாடு கேட்டதா இப்படி செய்ய சொல்லி.
ஆ
இதுதான்
யாரோ காய்ச்சி கேக்குது, நித்திரா கிடக்குறேன். இங்க இப்படி நீ கிடக்க விடாங்க, இப்படி இப்படி கிடக்க விடாங்க.
ஆனா இந்த பிளான் பண்ணினது வேற, நடந்தது வேற.
தண்ணி கீழே ஊற்றுவீங்க.
நல்ல காலம்படா. நானும் வாங்கியிருந்தேன், நானும் மறந்து போனேன்.
தனியாலாம் நூற்றே இருந்தேன் நாங்கள்.
இனி டெய்லி உங்களுக்கு தண்டனை இருக்கு. ஒவ்வொரு நாளும் வந்து நுண்டிட்டு நுண்டிட்டு போய் சரி.
யாரும் இப்போ கிட்ட இருந்து சரத்தை நிறுத்த கிடக்கு.
எங்க பிளா கொண்டு வந்தீங்க? நல்லா கிடக்கு.
சண்டே தான்
அந்த அங்கேருந்து உணர்ந்துதான்
நான் பிள்ளை கூட சாப்பிடக்கூடாது. நம்ம தந்த நீங்கள்
ஏ
பாட்டிக்க கதையை
ஏன் சாப்பிடு
பிள்ளைகொண்டையும் பேத்தங்காயம் அம்மா வேணும் கதை
புட்டுக்கு அதெல்லாம் நல்லது.
ஒரு நாளைக்கு கண்ணாலே பிறந்தோட நல்லா இருக்கு.
கன எப்பறம் நான் ஜெயராம் தான் காய்ச்சி, நான் உருளைக்கிழங்கு தான் பிசனு காய்ச்சி நான் பிசன் சாப்பிட்றேன். இது
நான் பிளாக்கோடையோட உருளைக்கிழங்கு நல்லா இருக்கு.
அப்போ சாப்பிடாது பிள்ளாக்கட்டேங்க.
கிட்ட அரைக்கு கரை கரை கரையாது.
எந்த செல்ல குழந்தையிலும் வந்துங்க தெரியுமோ அந்த டைமுக்கு. பாயா பா பா.
கட்டுறாது.
எனக்கு ஒரே ஒரு ஆத்திரம் இல்லை சாப்பிட்டு கொண்டு இருக்க இருக்க தெரியுமோ?
ஆ
ஏ
வீடியோ இருக்காங்க.
சிரிச்சு சிரிச்சு இருக்கிறேன்.
அது அப்படிதான்
பிடிக்கும் எனக்கு, அம்மான பிடிக்கும்.
எனக்கு
எனக்கு துண்டு பிடிக்கும் அந்த ஆளு.
ஆ பிடிக்கும்.
நல்லா
அப்போ தாட்டி சொல்லிட்டு வச்சிருவோம்.
ஓம் இப்போ இருந்தாலும் தான்.
அது அடிச்சு சாக்குன்றான் ஒரு நாளோட
ஆ
கதை கூப்பிட்டு கூப்பிட்டு பொடிக்கணும்
சின்ன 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 என்ன விட்டுறதா
அதுண்டு.
பொடி இருக்கும்.
ஆ ஐயா
என்ன விட்டு வர மாட்டான்.
ஆ
இந்த பாடு பாடு. வாழ்ந்தால் உன்னோடு மட்டுமே.
வேண்டாம் படிக்கிறாவ
இல்லையோ மண்ணோடு.
உள்ளமே உனக்கு தான்.
நல்லவே இல்ல.
இங்கே வாழையிலே காணையில உண்டு. எங்கேம்மா ஏன் நம்ம எடுத்துங்க சாப்பாட்டு?
அம்மாங்க சம்பளம் ஒதுக்கி வச்சுட்டாங்க.
ம்
இதுக்கு சாப்பிட தெரிஞ்சாச்சோ ஆக பேத்தங்காயம் பேக்கொடையும் தின்னதான் தெரியும்.
ஜெயராமண்ணா அப்படி
ஓ
ஐயா புட்டு கொண்டு விட்டேன்.
ஆ
அப்படி சொல்லக்கூடாது.
ஜெயராமன் ஜெயம் வாழையிலே பாரு காணையில.
யாரும் அங்கே ஒதுக்கின மாதிரி கிடக்கு இல்லையோ?
ஆ
ஆமாம் ஆமாம்.
அம்மா அம்மா பிளாக்கொட்டை அம்மா பிளாக்கொட்டை
யாரெண்டாலும் வயிறும் மனசும் நிறைஞ்சு போகணும் சாப்பிட்டா. அம்மாளே சாப்பிடக்கூடாது, வாய்வு வாய்வுடா.
அப்ப இந்த சாப்பிடு.
உள்ள சாப்பிட்டுட்டு தான் கண்டுபிடிக்கணும்.
இருக்கலாம்.
அப்புறம் சின்ன ஐட்டம் ஒன்று சாப்பிடுவோம்.
உங்களை காணும்.
நன்றி.
வணக்கம்.
பைத்தங்க நல்லா வந்து
ஓகே, உண்மைக்கு வந்துட்டு தரமாக கிடையாது. ஜெயராமண்ணா சாப்பாடு முடிஞ்சுது.
சட்டம்.
கையோட வீடியோ முடிச்சு விடுவோமே.
ஓ
பாவம் தானே வீடியோ.
கறியை மட்டும் சாப்பிட நஜேராம்.
இல்லை, நான் வீடியோ முடிச்சுட்டு சாப்பிடுவோம்.
அடுத்த வந்து இடம் இருக்கு, போங்க வாங்க.
விளாகட விளாகட.
வீடியோ முடிச்சிட்டு
ஓகே, கண்டிப்பாக வந்துட்டு நீங்களும் இதே மாதிரி வந்துட்டு மரக்கறி டைமில் இப்படி சாப்பிடுவோம்.
வேண்டாம்.
குடும்பமாக சாப்பிடுங்க.
அதுவும் அதுக்காண்டி புட்டை சாப்பிட்றாதேங்கோ.
ஓ, இன்னும் வந்து நல்லா இருக்கும். நான் சோறு ரெண்டாயிரத்து நான் சாப்பிட்டுருக்க மாட்டேன். அம்மா தெரியும், அம்மாவுக்கு என்ன குணம். ஓகே, கதைச்சு கொள்ள நிலைமை.
நெஞ்சு கொடுக்குது
சாப்பிட்டுட்டே ரொம்ப
தம்பி முடிச்சு விட்ற அண்ணா சார்பா முடியும். அழுது அழுது அம்மா அந்த மரக்கறி விருந்து சாப்பிட அழுது போட்டானே.
நான் உள்ள போக கஷ்டப்படுது.
ஆ
துணிசு காணும்.
பத்தியாது.
சரி, உண்மைக்கு வந்துட்டு நல்லா இருக்கு. கண்டிப்பாக வந்துட்டு இதே மாதிரி நீங்களும் சமைச்சு பார்த்துட்டு எப்படி கண்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்படி சந்தோஷமா இருந்து சாப்பிடுங்க. உண்மைக்கு வந்து ஒரு நாள் ஆயிடுது.
சந்தோஷமா சாப்பிட எங்களையும் கூப்பிடுங்க, நாங்கள் மாதிரி சந்தோஷமா சாப்பிடுவோம்.
ஓ, கண்டிப்பாக அதை கூப்பிட்டு வருவோம்.
அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓகே ஓகே, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ளுவோம்.
போகலே நீங்கள்.
சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்வோம்.
பாய்.
பாய்.